உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி அதிகபட்ச பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அன்றாடம் எதிர்கொள்கின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய குறிப்பில் இருந்து சென்னை அடையாறில் உள்ள மத்திய கைலாசம் என்னும் கோவிலில் ஆதி அந்த பிரபு விநாயகர் அமர்ந்திருக்கின்றார். இவருடைய சிறப்பு ஒரு பாதி கணபதியும் மறுபாதி மாருதியும் ஆஞ்சநேய மூர்த்தியும் இணைந்த ஒரு புதுமையான அமைப்பா. இவருக்கு நாமே ஆராத்தி எடுக்கலாம், நம் கையாலே இந்த கடவுளுக்கு பூஜை செய்யலாம் என்பதும் சிறப்பு. அன்பர்கள் கவனத்தில் நிறுத்தி வணங்கி நற்பலனை எட்டலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 1/4/2024, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் பங்குனி 19, கரி நாள் சுபங்களை விளக்குவது நல்லது. தாயாமங்கலம் முத்துமாரியம்மன் பவனி, மன்னார்குடி ராஜகோபால சுவாமி, பட்சி ராஜா அலங்கர், ஸ்ரீ பெரும்பதூர் மணவாள மாமுனிகள் புறப்பார். முட்டாள்கள் தினம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, பிறகு 9:30 10:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய குளிகை மதியம் 1:30 3 மணி வரை, திதி சப்தமி மாலை 5:08 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மூலம் இரவு 7:22 வரை. யோகம் அமித சித்த யோகம் கலந்தனால். சூலம் கிழக்கு, பரிகாரம் தை. இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பரணி, கார்த்திகை. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி ரிஷப ராசியா. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ்பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், ஆண்டியை அரசனாக்கும் விபரீத ராஜயோகம், பலனை அடையும் ராசிகள் இவைகள் தான். மார்ச் 31 அன்று சுக்கிரன் ஏற்கனவே ராகு சஞ்சாரிக்கும் மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இதன் மூலம் மீனத்திலே சுக்கிரன் ராகு இணைவு உருவாகும். சுக்கிரன் மார்ச் 31 அன்று மீன ராசியிலே சஞ்சரிக்கின்றார். சுக்கிரன் மகிழ்ச்சி, செல்வம், ஆடம்பரம், அழகு மற்றும் ஆடம்பரத்துக்கான காரண கிரகம். சுக்கிரனுடன் ராகுவும் நட்பு கிரகங்கள். ஆகையால் இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது. ஜோதிட சாஸ்திரத்திலே கிரக பெயர்ச்சிகள் மட்டும் அல்லாது அதனால் ஏற்படும் கிரக சேர்க்கைகளும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. கிரகங்கள் பெயர்ச்சியாகும் பொழுது சில நேரங்களில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட கிரகங்கள் சேர்க்கையும் ஏற்படுகிறது. இந்த கிரக சேர்க்கையால் சில சமயங்களில் ராஜயோகம் உருவாகி அந்த வகையிலே மார்ச் 31 அன்று சுக்கிரன் ஏற்கனவே ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற மீன ராசியிலே இவரும் சஞ்சாரிக்கின்றார். இதன் மூலம் மீனத்திலே சுக்கிரன் ராகு இணைவு உருவாகும். சுக்கிரன் மகிழ்ச்சி, செல்வம், ஆடம்பரம், அழகு மற்றும் ஆடம்பரத்துக்கு காரண கிரகமாக கருதப்படும் நிலையிலே சில ராசிகளுக்கு விபரீத ராஜயோகம் உருவாகிறது. அது எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை பார்க்கலாம். சுக்கிரனின் ராசி மாற்றம் அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்விலே பரவலான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. மார்ச் 31 சுக்கிரன் பெயர்ச்சினால் சுக்கிரனும் ராகுவும் இணைகின்றார். சுக்கிரன் ராகு நட்பு கிரகங்கள். இது தவிர மீனத்திலே சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது ஒரு சிறப்பு அம்சம். சுக்கிரன் ராகு இணைவு ஏப்ரல் 24 வரை நீடிக்கும். சுக்கிரனும் ராகுவும் மீனத்தில் இணைவதால் சில ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் என்று ஜோதிடர்கள் கணிக்கிறார். ராகு சுக்கிரன் இணைவதால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். முதலிலே கடகராசி. சுக்கிரனும் ராகுவும் இணைவதால் கடக ராசியினர் அதிர்ஷ்டத்துக்கு அவர்கள் ஆளாகின்றார்கள். கடக ராசிக்காரர்கள் அதிர்ஷ்ட மழையில் நினைவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சம்பளமும் திருப்திகரமான அளவிலே கூடும். வேலையில் தொழில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. திடீர் நிதி ஆதாயத்திற்கு வாய்ப்புகள் அமையும். நிலுவையில் இருந்த வேலைகள் இப்பொழுது விரைவில் நிறைவடையும். ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கலாம். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் முழுமையான ஆதரவு கிடைக்கும். ஆன்மீக பணிகளிலே ஈடுபாடு அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அடுத்தது சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 10வது வீட்டிலே சுக்கிரன் ராகு சேர்க்கை நடைபெறுகிறது. இதனால் நிதி ஆதாயத்தை அதிர்ஷ்டத்தையும் பெறுவீர்கள். நிதி நிலையில் முன்னேற்றம் காண்பீர்கள். திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருக்கும். தொழில் முன்னேற்றத்துக்கு பணியிடத்தில் அங்கீகாரம் கிடைக்கும். பண வரவிற்கான சாதகமான நிலை ஏற்படும். வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் இப்பொழுது வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் எதிர்கால திட்டமிடுதலை சிறப்பாக செய்வீர்கள். அடுத்தது கன்னியா ராசிக்காரர். கன்னியா ராசிக்கு 7வது வீட்டிலே சுக்கிரன் ராகு சேர்க்கை நடக்கிறது. இதனால் வாழ்க்கை துணையின் முழு ஆதரவை பெறுவீர்கள். கூட்டு முயற்சியில் ஏதாவது வேலைகள் நடந்தால் அதில் நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் அமையும். வியாபாரத்தில் வெற்றிக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். இதனால் உங்கள் நிதி நிலையிலே முன்னேற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கும். சமூகத்தில் கௌரவம் மரியாதையும் கூடும். உங்கள் ஆளுமை மற்றவர்களை ஈர்க்கும். குடும்பத்தாருடன் மகிழ்ச்சியான பொழுதை கழிப்பீர்கள். அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மற்றும் ராகுவின் இணைவு மிக சாதகமாக இருக்கும். ஜாதகத்தின் செல்வத்திற்கான வீட்டில் இந்த இணைவு ஏற்படுவதால் நிச்சயம் ஏதாவது ஒரு வகையிலே நிதி ஆதாயம் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர் தங்கள் அலுவலகத்தில் சில சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். ஆனால் உங்கள் திறமையினால் இதை எளிதாக கையாண்டு வெற்றி பெறுவீர்கள். இதனால் வரும் காலங்களில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளன. வாழ்க்கையில் எந்தவித இன்னல்களும் ஏற்படாது. வீடு வாகனம் வாங்க வாய்ப்பு உள்ளது. பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள். இதை மிக அழகாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் ஜோதிடத்தினுடைய அறிவுரையாக இருக்கிறது. மோசமான காலத்திலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நல்ல நேரத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ஜோதிடம் நமக்கு கற்பிக்கிறது. அன்பர்கள் அதை புரிந்து கொண்டு செயல்படுத்த வேண்டும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாள் காலை 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் ஏப்ரல் மாத பெயர்ச்சிக்கான பலாபலன்கள் சொல்லப்படுகிறது. அதை நீங்கள் கேட்டு அதிகபட்ச நன்மைகளை நீங்கள் உண்மையாக பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே rasipalan தினப்பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாக கேட்டு நீங்கள் நிறைய நன்மைகளை பெற வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதியாக கடைசி தொகுதியாக விளங்குகின்ற 12 ராசிகளுக்கு உரிய பலாபலனை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய பொது பலன். குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். மனநிறைவு கிட்டும். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும்.
பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். ஆடை ஆபரணம் சேரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். மன நிறைவு கிட்டும். நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் மௌனியாகவும் இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது. மேலும் வாகனங்களை இயக்கும் போது அதி கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தன தீட்சணியை குறைப்பதற்கு மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு அவர்களுக்கு உதவி செய்யும் என்பதை ரிஷபராசி அன்பர்கள் மனதில் உள்வாங்க வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சமயோசிதமாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரி. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சமயோசிதமாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரி. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களை சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். விருந்தினர் வருகையால் வீடு களைகட்டும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எடுத்த வேலைகளை முடிப்பதற்குள் அலைச்சல் அதிகரிக்கும். உறவினர் நண்பர்களுடன் நெருடல்கள் வந்து நீங்கும். திடீர் பயணங்கள் உண்டு. அரசு காரியங்களில் தாமதமாய் முடி. வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவுக்கு லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். அதிக உழைக்க வேண்டிய நாள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்த வேலை முடிப்பதற்குள் அலைச்சல் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்களுடன் நெருடல்கள் வந்து நீ. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு திடீர் பயணங்கள் உண்டு. அரசு காரியங்கள் தாமதமாய் முடியும். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவுக்கு லாபம் வரும். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்குவீர்கள். தாயார் ஆதரித்து பேசுவார். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தன்னம்பிக்கை துளிர் விடும் நாள்.
நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தன்னம்பிக்கை துளிர்விடும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குவீர். தாயாரை ஆதரித்து பேசுவீர். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைப்பது மகிழ்ச்சி தரும். தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். புதிய வியாபார முயற்சிகளை இன்று மேற்கொள்ளலாம். சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைப்பது மகிழ்ச்சி தரும். தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டா. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய வியாபார முயற்சிகளை இன்று மேற்கொள்ளலாம். சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். துலாம் ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று புது முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். தாய் வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக இருக்கவும். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தந்தையின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சுப்பிரமணிய கடவுளை வணங்குவதால் அல்லல்கள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புது முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். தாய் வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக இருக்கவும். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தையின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சுப்பிரமணிய கடவுளை வணங்குவதால் அல்லல்கள் நீங்கும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒரு வித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும்.
தன்னம்பிக்கை குறையும். உறவினர் நண்பர்களால் இன்று செலவினங்கள் அதிகரிக்கும். சிலரின் தவறான செய்களை எண்ணி வருந்துவீர்கள். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒரு வித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையும். உறவினர்கள் நண்பர்கள் செலவினங்கள் அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலரின் தவறான செயல்கள் எண்ணி வருந்துவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார். பொறுமை தேவைப்படுகின்றன. தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்றன. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழியிலே தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கவும். உறவினர்கள் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். வியாபாரத்தில் பிற்பகலுக்கு மேல் பணியாளர்களுடைய பிரச்சனை ஏற்படக்கூடும். முருக பெருமானை வழிபட மகிழ்ச்சி கூடுதலாக இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பிற்பகலுக்கு மேல் பணியாளருடைய பிரச்சனை ஏற்படக்கூடும். முருக பெருமானை வழிபட மகிழ்ச்சி கூடுதலாக இருக்கும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கும். உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றியே கவலைகள் வந்து நீங்கும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதிலே ஈடுபட வேண்டாம்.
சகோதர வகையிலே பிணக்குகள் வரும். உடல் நலம் பாதி. வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் போட்டியாளர்களை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் பொறுப்புடன் அதிகரிக்கும். எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக இது இருக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையிலே பிணக்குகள் வரும். உடல் நலம் பாதிக்கும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தால் அதிகார பதவியால் இருப்பவர்கள் ஆதாயம் உண்டு. எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளோடு நெருக்கமாவீர்கள். மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கின்ற நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தாலும் அதிகார பதவியில் இருப்பவரும் ஆதாயம் உண்டு. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதி பெருகும். இன்று சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.